அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் மூன்று முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நாம இந்த அறிக்கையை பார்ப்பதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்க்கலாங்களா? ஆக்சுவலாக ஒரு நிகழ்வு தீவிரமடைந்தால் அது எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு நிகழ்வு வலிமையடைந்தால் அது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்று நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த அறிக்கையை இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க வந்து இதை வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுபோல புதுச்சேரியை மையமாக வைத்து இது வலிமையடைந்தால் வடக்கே செல்லும், சப்போஸ் அது வலிமை இழந்தால் அது தெற்கே கரையை கடக்கும் என்று சொல்லியிருப்போம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு, அதாவது காலையில் நம்ம அறிக்கையை நம்ம சொல்லும்போது என்ன சொன்னோம், நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் அது வந்து புயல் வந்து வலுவிழக்கும், அதாவது புயலாக உருவாகாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து காலை அறிக்கையில் நம்ம என்ன சொல்லியிருப்போம், இந்த சூழ்நிலை வந்து வெப்ப நீரோட்டமானது அது வந்து புயலுக்கு ஏதுவாக அது வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய நிலைமையில இருக்குது. கண்டிப்பாக இது ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம அறிக்கையில் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா புயல் உருவாகாதுன்றதான் சொல்லியிருந்தோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம அறிக்கையில் சொன்னோம். அதாவது தாழ்வு மண்டலமாக அது வலிமையோடே கரையை கடக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்போம். ஆனால் அது வந்து வலிமையோடு இருக்க பட்சத்தில் இந்த வெப்ப நீரோட்டமானது என்ன ஆயிருக்கு, இதுக்கு இன்னும் கொஞ்சம் சக்தியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். இது நம்ம காலையில் அறிக்கையிலே சொல்லியாச்சு. அதாவது வலிமை இழக்கும் என்று சொல்லியிருந்தார்கள், என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து வலிமை இழக்கக்கூடிய சக்தியாக தெரியவில்லை, புயலாக உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது என்று நம்ம காலை அறிக்கையில் சொல்லியாச்சு. அதுபோலவே அது வந்து ஒரு பத்து பதினோரு மணி வாக்குலலாம் பார்த்தீங்கன்னா செய்தியில் ஒரு பேசும் பொருளாக அது மீண்டும் அது வந்து தீவிரம் அடைகிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு, இது இப்படி அது அப்படின்னு சில பேசு பொருளாச்சு. ஏன்னா நம்ம அறிக்கையில் கண்டிப்பாக அது வந்து தாழ்வு மண்டலமாக ஆனால் கரையை கடக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு சக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதுபோலவே தற்பொழுது அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா அது ஒரு புயலாக உருவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையை அடைந்து வருகிறது. கண்டிப்பாக அது வந்து புயலாக உருவெடுக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த புயல் வந்து எங்கே கரையை கடக்கும் அப்படின்றது நம்ம வந்து என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வலிமை அடைந்தால் புதுச்சேரிக்கு வடக்கு புறம் அப்படின்னுச்சு. இப்போ இது அக்யூரேட்டாக எந்த இடம் அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடல் நீராவியான அந்த சாரி கடலோட வெப்பநிலை எப்படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கரையோரம் வரைக்குமே கிட்டத்தட்ட எடு இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அப்படின்ற மாதிரி சென்னைக்கு தெற்கு புறமாக வரைக்குமே இருக்குது. கரையோரத்துக்கு உள்ள உள்பகுதியில் அப்படின்ற மாதிரி கரையோரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ், ஒரு டிகிரி முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது இப்படி இருக்க பட்சத்தில் அந்த புயலுக்கு வந்து சக்தி வந்து கூடிக்கொண்டே போகும் நிலையில அந்த இடத்துல சென்னைக்கு தெற்கு புறமாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் பொழுது கண்டிப்பாக அதுவும் வந்து ஒரு புயலுக்கு ஏதுவான ஒரு டிகிரியாக தான் இருந்தாலும் அது வந்து புயல் சென்னைக்கு தெற்கே தான் கரையை கடக்கிறதுக்கான அதிக சூழ்நிலை அப்படின்றது. அதாவது கல்பாக்கத்திற்கும் மரக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக கரையேறும். அது செய்யூர் பகுதியாக இருக்கலாம். அந்த இடைப்பட்ட இடத்துல கண்டிப்பாக அது வந்து அக்யூரேட்டாக புதுச்சேரிக்கு வடக்கு புறம்ன்றது சொல்லியாச்சு. இப்போ இதனால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்றது இப்போ இடம் மட்டுமே மாறுதே தவிர மழைப்பொழிவு மாறுபடவே இல்லை. வட வட உள் மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் நல்ல கனமழை இருக்குது அப்படின்றது தான் நான் வந்து சொல்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவு அதாவது வேறுபட்டிருக்கு டைமிங். அதாவது இந்த சிஸ்டமானது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாகைக்கு கிழக்கு புறமாக நீடித்து கொண்டிருந்தது. அப் ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு, அது வடகிழக்கு புறமாக நகர்ந்து மீண்டும் தென் கிழக்கு தென் மேற்கு புறமாக அப்படின்ற மாதிரி நகர்ந்து ஒரு வட்டம் அடித்து கொண்டே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு உள்ள அங்கேயே. நாம ஏற்கனவே நேற்று அறிக்கையே சொல்லிருக்கோம், முப்பத்தி ஆறு மணி நேரம் வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கிறதுக்கான சூழல் இருக்கு அப்படின்னு. இப்போ இது என்ன ஆகும்னா மேற்கு திசையாக வடமேற்கு திசையாக மெல்ல மெல்ல நகர்ந்து தீவிரம் அடைந்து கண்டிப்பாக இது தொண்ணூறு டு நூறு அப்படின்றது தாண்டும் அப்படின்ற மாதிரி இன்னும் கூட ஒரு பத்து கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா அப்படின்ற அளவுக்கு தெரிகிறது. ஏன்னா தீவிரம் அடைகிறது அப்படின்னும் போது கண்டிப்பாக காற்றும் இருக்கும், அதாவது அளவான காற்றாக இருக்கும். பயப்பட தேவையில்லை. காற்று மழைன்றது நம்ம நார்மலாக எப்பயும் போல எதிர்கொள்கின்ற அந்த ஒரு புயலாகத்தான் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. ஏன்னா எந்த ஒரு வானிலையும் புயலையும் நம்ம வந்து கணிக்க முடியாது, குணாதிசயங்கள் ஒன்று ஒன்று மாறுபட்டிருக்கும், வெவ்வேறுபட்டது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக இந்த புயல் வந்து அதீத மழை தரும் புயல். கண்டிப்பாக மழை இருக்குது, அதோட சேர்த்து காற்றும் இப்போ சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஓரளவுக்கு காற்று அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நிகழ்வு உள்ளே போக போக உள் மாவட்டங்களில் மழை படிப்படியாக கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்த்தது. டெல்டா வடக்கு பகுதியாக இந்த நெருங்கும் பொழுது கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் இது உள்ளே செல்ல செல்ல டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வப்போது புதுக்கோட்டை, ராமநாதபுரம் அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்கும் அளவிற்கு உள் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தீவிரமாகும். இப்போ இந்த தீவிரமாகறதால அதோட மழைப்பொழிவை வந்து தன் கட்டுப்பாட்டில் இழுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதை தான் அந்த வலிமை அடைஞ்சா நம்ம வந்து குறுகிடும் அதோட பரப்பு அளவு அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்றது. அதன் காரணமாகத்தான் இப்போ நம்ம சொன்ன மழைப்பொழிவு இல்லாதது, அதாவது எங்கேயுமே இல்லாத தூறல் ஆங்காங்கே கடலோரங்களில் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு சில இடங்களில் வட வடகடலோரங்களில் வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்க வேலையை தென் மாவட்டங்களில் பெரிதாகவோ இல்லை டெல்டா கடலோரங்களில் பெரிதாகவோ மழைப்பொழிவு இருக்க சாத்தியக்கூறுகள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி தூறல் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ இந்த நிகழ்வு அது வலிமை அடைந்து கண்டிப்பாக வட கடலோரங்களில் கண்டிப்பாக போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் அது வலிமை இழந்தால் மீண்டும் அது தெற்கு வந்து வர்றதுக்கான சாத்தியம் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு சூழ்நிலையில் அது வலிமை இழக்கக்கூடியதுக்கான ஒரு சான்சஸ் தெரியல. மேபி நைட்டுக்குள்ளே என்னன்றது திரும்பவும் தெரியும். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.